இலங்கையை நோக்கி இப்போது காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தாழமுக்கமாக வலுவடைந்து வருவதாகவும் இலங்கையினுடைய வடக்கு கிழக்கு கிழக்கு வடக்கை நோக்கி இப்போது நகர்ந்து வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதனால் மிக பெரும் பாதிப்பு, ஒருவேளை இது புயலாக திரிவடைந்தால் இலங்கைக்கு மிக பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம் என்ற அடிப்படையில் இப்போது வானிலை அவதானிப்பு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றது. அதோடு இந்த உதய கம்மன்பில இப்போது இந்த அரசாங்கத்தை ஒரு ஒரு தீவிரவாத அரசாங்கம் என்ற அடிப்படையிலே, பிரிவினைவாத அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இப்போது விமர்சித்திருப்பது மாத்திரமல்லாமல் புலிகளுக்கு பிடித்த ஒரு அரசாங்கம் இப்போது அமைந்திருக்கின்றது. அதாவது புலிகளுக்கு பிடித்தது, புலிகள் ஒரு தீவிரவாதிகள், அவர்களுக்கு பிடித்தது இந்த தீவிரவாத அரசாங்கம். எனவே இரண்டு பேருமே இப்போது ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்ற அடிப்படையிலும் இவர்களை மிக விரைவிலே விரட்டி அடிப்போம், நாட்டை விட்டு அனுர ஓடுகின்ற வரையிலே எங்களுடைய போராட்டம் ஓயாது என்ற அடிப்படையிலே உதயகம்மன்பிலவும் இப்போது தன்னுடைய மன கசப்புக்கள், மன குமுறல்கள் அத்தனையுமே கொட்டி தீர்த்திருக்கின்றார் இந்த ஊடகங்களிலே. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இப்போது காலநிலை, அதாவது இலங்கையை பொறுத்தவரையிலே, அதுவும் எங்களுடைய பகுதிகளை பொறுத்தவரையிலே காலநிலையானது மிக மிக மோசமாக இருக்கின்றது. அதிகமான காற்றுடன் கூடிய காலநிலையிலும் அடிக்கடி மழை, அதாவது தொடர்ச்சியாகவே மழை தூறிக்கொண்டிருக்கின்றது. அதிலும் அம்பாறை, மட்டக்களப்பு, போ திருகோணமலை போன்ற பகுதிகளில் இப்போது பல வீதிகளின் ஊடாக, பல வீதிகளின் குறுக்கே இப்போது வெள்ள நீர் பாய்ந்து ஓடுவதனால் வீதி போக்குவரத்துகள் தடைப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிகளவாக இப்போது அம்பாறை மாவட்டத்தில் இந்த தாக்கங்கள் உணர ஆரம்பித்திருக்கின்றார்கள். அது திருகோணமலை, மட்டக்களப்பிலும் இனி வருகின்ற நாட்களிலே, ஓரிரு நாட்களிலே யாழ்ப்பாணம், குறிப்பாக இலங்கையினுடைய வடபகுதிகள், வடமத்திய மாகாணம் போன்றவற்றிற்கு இதனுடைய தாக்கங்கள் கடுமையாக இருக்கும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், இப்போது இந்த இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகி இருக்கின்ற இந்த வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற தளம்பல் நிலை அல்லது வளிமண்டலத்தில் ஏற்பட்டிருக்கின்ற காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது எதிர்வருகின்ற இருபத்தி நான்கு மணித்தியாலத்திற்குள்ளே தாழமுக்கமாக விரிவடையலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது தாழமுக்கமாக விரிவடைந்தால் வடக்கு அல்லது வடமேற்காக நகரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே வடக்கு அல்லது வடமேற்காக நகரும் பட்சத்திலே குறிப்பாக இந்த வடக்கு கிழக்கு மாகாணங்களும் வடமத்திய மாகாணம் போன்ற மாகாணங்களும் அதி அதிகமாக இலங்கையிலே பாதிப்புக்குள்ளாகும், இலங்கையே பாதிப்புக்குள்ளாகும். அதிலே இந்த பகுதிகள் கடும் பாதிப்புக்குள்ளாகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த தாழமுக்கம் ஒருவேளை புயலாக உருவெடுத்தால் மிக பெரும் பாதிப்புகள் ஏற்படலாம் என்ற அடிப்படையில் இப்போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தயார் நிலையிலே அனர்த்த இடர் முகாமைத்துவ பணிகள் எல்லாம் இப்போது தீவிரப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே எதிர் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள்ளே இந்த விடயம் சொல்லியே இப்போது பனிரெண்டு மணித்தியாலங்கள் கடந்து விட்டது. எனவே ஒருவேளை விடியற்காலை அளவிலே இது தாழமுக்கமாக வலுப்பெற்று இலங்கையிலே அதிக காற்றும் அதனோடு கூடிய மழை, இடியுடன் கூடிய மழையும் அதிகம் அதிகரிக்கலாம் என்ற அடிப்படையில் இப்போது எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எனவே எதிர்வருகின்ற நாட்களிலே இது கடும் ஆபத்தை அல்லது கடும் ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த தாழமுக்கம் அல்லது இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தாழமுக்கமாக மாறினால் ஏற்படும் விளைவுகள் என்ற அடிப்படையில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதற்கான ஏற்பாடுகளும் இப்போது இடம்பெற்று வருவதாகவும் அதனை அது இடர் முகாமைத்துவ பணிகளும் இப்போது இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு உதய கம்மன்பில, இந்த உதய கம்மன்பில இப்போது ஒரு மிக பெரும் எதிர்கட்சியினுடைய மிக பெரும் தூணாக மாறிவிட்டாரோ என்ற அடிப்படையில் எண்ணம் தோன்றுகிறது. காரணம், யார் பேசாவிட்டாலும் உதயகம்மன்பில இந்த அரசாங்கத்தை எதிர்த்து பேச ஆரம்பித்து விட்டார். அதிலே அவர் குறிப்பிடுகிற விடயம் இன்றைய தினம் ஊடக சந்திப்பின் போது குறிப்பிட்டிருக்கின்றார். அதுவும் டில்வின் சில்வா இங்கிலாந்துக்கான பயணத்தை மேற்கொண்டிருந்தார். இந்த இங்கிலாந்து பயணத்திலே லண்டனிலே ஒரு கூட்டம் ஒன்றுக்கு டில்வின் சில்வா சொல்லி செல்கின்ற போது அதனை சூழ புலம்பெயர் தமிழர்கள் எல்லோருமே அவருடைய வாகனத்தை வழிமறித்து போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள். பௌத்தமயமாக்கல், பௌத்த அந்த புத்த சிலைகளை கொண்டு வந்து வைக்கின்ற விடயம், தொல்லியல் திணைக்களத்தினுடைய தமிழர்களுடைய காணிகளை அபகரிக்கின்ற விடயம் என்று எல்லோ எல்லாத்துக்குமே எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய வாகனத்தை சூழ சுற்றி வளைத்துக் கொண்டு போராட்டங்களில் ஈடுபட்டிருந்தார்கள் புலம்பெயர் தமிழர்கள். எனவே இந்த விடயம் பெரும் பேசுபொருளாக இலங்கையிலே மாறியிருந்தது. அதனை இப்போது உதயகம்மன்வல அரசாங்கத்திற்கு எதிராகவே அதை திருப்பி விட்டிருக்கின்றார். குறிப்பாக உதயகம்மன்வல சொல்லியிருக்கிற விடயம், இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மஹிந்த ராஜபக்சவும் இங்கிலாந்துக்கான ஒரு பயணத்தை மேற்கொண்டாராம். அந்த பயணத்தின் போது புலம்பெயர்ந்திருக்கின்ற புலி பயங்கரவாதிகள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து அவருடைய வாகனத்தை சுற்றி வளைத்தது மாத்திரமல்லாமல் கடும் எதிர்ப்பை, அதாவது மஹிந்த இறந்து போக வேண்டும் என்ற அளவுக்கு கடும் எதிர்ப்பை தெரிவித்திருந்தார்களாம். இன்னொரு பத்து நிமிடங்கள் அந்த இடத்திலே மஹிந்த ராஜபக்ச இருந்திருந்தால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்ற அடிப்படையிலே அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் சொன்னதாக உதயகம்மன்வல சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆனால் டில்வின் சில்வாவுக்கு நடந்தது ஏதோ நட்பு ரீதியான போராட்டமாம். அதாவது டில்வின் சில்வாவை நண்பர்கள் தான் அங்கே, டில்வின் சில்வாவுடைய நண்பர்கள் போன்றுதான் அங்கே ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டவர்கள் இருந்தார்கள். எனவே அவரை உள்நுழைய விடாமல் தடுத்தோம் என்று சொல்லப்பட்டது. மாறாக அது உண்மை அல்ல. மாறாக டில்வின் சில்வாவை காப்பாற்றுவதற்காக அல்லது இந்த அரசாங்கத்தை இலங்கையிலே காப்பாற்றுவதற்காகத்தான் அங்கே விடுதலை புலிகள் ஆதரவாளர்கள் போராட்டத்தை மேற்கொண்டார்கள் என்ற அடிப்படையில் உதயகம்மன்பில தெரிவித்திருக்கின்றார். எனவே இது வெறுமனே கண்துடைப்பு நாடகம்தான். காரணம், இந்த அரசாங்கம் வெளிநாடு சென்று வெளிநாட்டில் இருக்கின்ற புலம்பெயர் பிரிவினைவாத அமைப்புகளோடு சேர்ந்து விட்டது என்று தென்னிலங்கையிலே வாக்குகளை இழந்து வருகின்றது. எனவே அதனை நிவர்த்தி செய்வதற்காக இப்போது டில்வின் சில்வா மீது அந்த புலம்பெயர்ந்திருக்கின்ற பிரிவினைவாத அமைப்புகள் இப்போது தங்களுடைய செய் அதாவது தாங்களும் இந்த அரசுக்கு எதிரானவர்கள் தான் அல்லது இந்த அரசை தாங்கள் எதிர்க்கின்றோம் என்ற பாணியிலே அரசுக்கு தென்னிலங்கையிலே வாக்குகளை சேர்ப்பதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையிலே உளறி தள்ளி இருக்கின்றார் இந்த உதய கம்மன்பில. அது சொன்னது மாத்திரமல்லாமல் புலிகளுக்கு, புலம்பெயர்ந்திருக்கின்ற புலி பயங்கரவாதிகளுக்கெல்லாம், அதாவது புலிகளுக்கெல்லாம் பிடித்த ஒரு தல ஒரு ஆட்சி தான் இப்போது அமைந்திருக்கின்றது என்றும், தெற்கினுடைய இந்த தீவிரவாதிகளுக்கு, அதாவது புலம்பெயர்ந்திருக்கின்ற தீவிரவாதிகளுக்கு தெற்கினுடைய தீவிரவாதிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கத்தை நன்கு பிடிக்குமா?
நல்ல இருவருக்கும் இடையிலே நட்பு இருக்கின்றது. காரணம், அவர்களும் தீவிரவாதிகள், இவர்களும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகளாம். எனவே இரண்டு பேரும் இப்போது சேர்ந்து விட்டார்கள். அந்த சேர்ந்ததனுடைய ஒரு அங்கம்தான் அந்த அரசு. இந்த அரசை இலங்கையை காப்பாற்றுவதற்கு வெளிநாட்டிலே போராட்டம் நடத்தப்பட்டிருக்கின்ற போன்று இந்த உதயகம்மன்பில இதை பற்றி பேசியிருக்கின்றார். நித்திரையிலும் இதை பற்றி தான் கதை சிந்திப்பார் போன்றிருக்கின்ற உதயகம்மன்பில அந்த அளவிற்கு சிந்தித்து அதனை எப்படி இந்த அனுர அரசாங்கத்திற்கு எதிராக மக்களை கிளர்ந்தெழ வைக்கலாம் என்ற அடிப்படையிலே கடுமையான தொனியில் இதன்று கொண்டிருக்கின்றார். இந்த உதயகம்மன்பில பல வேலைகளை செய்து வருகின்றார் என்பது மறுப்பதற்கில்லை. எனவே இந்த உதயகம்மன்பில குறிப்பிட்டிருக்கின்றார், இந்த அரசாங்கத்திற்கு எதிராக பேரணியானது இனி ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு மாதமும் இடம்பெறப் போகின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதலாம் மாதம் இது அடுத்த போராட்டம் தொடங்குகின்றது. மக்கள் எல்லோரும் எங்களுடைய ஊரிலே கொண்டு போராட்டத்தை வையுங்கள் என்று கேட்கின்றார்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருந்து. எனவே ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நாங்கள் போராட்டங்களோடு செல்ல போகின்றோம் என்ற அடிப்படையிலே உதயகம்மன்பில சொன்னது மாத்திரமல்லாமல் இந்த அரசாங்கம், இந்த பயங்கரவாத அரசாங்கம் நாட்டை விட்டு தப்பியோடுகின்ற வரையிலே நாங்கள் போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்ற அடிப்படையிலே இந்த உதயகம்மன்பிலவும் தன்னுடைய கருத்தை இப்போது கட் அதாவது கக்கி இருக்கின்றார், வன்மத்தை கக்கி இருக்கின்றார் என்பது மாத்திரம் தெரிகின்றது. இந்த இனவாத இனவாத கருத்துக்களை பேசுகின்ற உதயகம்மன்பில இனவாத ஆட்சி என்று இந்த ஆட்சி மீதும் கடுமையான ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கின்றார். அத்தோடு இன்றைய நாள் மிக மிக முக்கியமான நாள், ஒரு இருபத்தி ஆறாம் தேதி இன்றைய நாள் தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தினம். இது வடக்கு கிழக்கினுடைய பல பகுதிகளிலும் புலம்பெயர்ந்திருக்கின்ற தமிழர்கள் வாழுகின்ற ஒவ்வொரு நாடுகளிலும் மிக மிக எழுச்சிபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டது. அதிலும் இம்முறை வல்வெட்டித்துறை பகுதியிலே மிக மிக எழுச்சியாக இந்த தலைவர் அவர்களுடைய பிறந்த தினம் கொண்டாடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பாராளுமன்றத்துக்குள்ளே கூட தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் தலைவருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன காணொலிகளை கூட பார்க்க கிடைத்தது மிக மிக முக்கியமான விடயம். இதற்கு முன்னர் அப்படி பேசியதில்லை. இப்போது இந்த விடயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்துக்குள்ளே கூட வாழ்த்து சொல்கின்ற அளவுக்கு இதனை கொண்டு சென்றிருக்கின்றார்கள். உண்மையிலேயே சிறப்பான விடயம் தான். அப்படி இருக்கின்ற போது வல்வெட்டித்துறை தலைவர் அவர்களுடைய பிறந்த அந்த பூர்வீக வீட்டிலே இன்றைய தினம் பல அங்கிருக்கின்ற மக்கள் ஒன்று கூடி, ஊடகங்கள் ஒன்று கூடி, பொது அமைப்புகள் என்று ஒன்று கூடி எல்லோருமே சேர்ந்து தலைவருக்கு பிறந்த தின வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார்கள். கேக் வெட்டி பிறந்த நாள் கொண்டாடி இருக்கின்றார்கள். இதிலே சிவாஜிலிங்கம் அவர்கள் முன்னிலையில் நின்று செயற்பட்டிருந்தது மிக மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.